வணக்கம். உங்க பேர் என்னங்க?
என்னோட நேம் சசிகுமாருங்க. ராக்கத்தான்பட்டி, puthukkottai மாவட்டம்.
எந்த மாவட்டம்?
puthukkottai மாவட்டம் ராக்கத்தான்பட்டி.
உங்களுக்கு என்ன
ஒன்றும் இல்லைங்க, இந்த கேபி ஸ்டோன்னு சொல்லி ஒரு கிரஷர் அங்கே வந்து இயங்கி கொண்டிருக்கிறது.
பையன்? சரி.
உடையாளிப்பட்டியில கனிம வளங்களை எடுத்து கிள்ளுக்குழாப்பட்டி சாலையில் வந்து ஒரு கிரஷர் அவங்க இருக்கு, அங்கே கொண்டு போறாங்க.
சரி.
கொண்டு போற வகையில பாத்தீங்கன்னா 3 டைம் ஓவர் ஸ்பீடு. அது இல்லாம கனிம வளங்களை வந்து 2 மணி நேரம் தான் பர்மிட்டு. இது சம்பந்தமா 2 மணி நேரம் தான் பர்மிட்டு
எது? இல்ல 2 மணி நேரம்னா கல்குவாரிக்குள்ள எடுக்கிறதுக்கா? இல்ல ரோட்ல எடுத்துட்டு போறதுக்கா?
எடுக்கிற கல்குவாரியில எடுக்கிறதுக்கு சாயந்தரம் 2 மணி நேரம், காலையில 2 மணி நேரம் தான் அலௌடு. மைன்ஸ் ஏடியில அப்ரூவ்டு கொடுத்துருக்கதே.
ஏன் அளவுக்கு அதிகமா ஆழம் போயிருச்சுன்னா, இல்ல வேற ஏதாவது விதிமுறை காரணமாவா?
அதை விதிமுறைகள் காரணமா, அதாவது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கவர்மெண்டோட மைன்ஸ் ஏடியில மேலிடத்த அப்பியரன்ஸ் என்னன்னா, மேலிடத்தோடைய அப்பியரன்ஸ் என்னன்னா, இந்த இதுதான் ஜிஓ பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அந்த கொண்டு வந்ததுல பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் அலௌடு. ஏன்னா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லைன்னு சொல்லக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு.
ஆ.
அப்ப பாத்தீங்கன்னா இவங்க அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டு போறாங்க. அதை வந்து
இல்ல இப்ப நீங்க இந்த கனிம வளங்கள் 2 மணி நேரம் தான் நடக்கணும். அப்புறம் வேகமா இல்ல வேகமா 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 வண்டி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க என்ன காரணத்தினால தடுக்கிறீங்க?
ஆமா, அந்த ரூல்ஸ், அந்த ரூல்ஸும்
வேற ஏதாவது உங்களுக்கான தனிப்பட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
சார், பொதுமக்கள் சுதந்திரமாக செயல்பட முடியல. விவசாயிகளுக்கு அந்த டஸ்ட் போறதுனால ரோட்டு ஓரத்துல இருக்க வீடுகள் சுத்தமான குடிநீர் கிடைக்கல, சோறு உட்கார்ந்து சாப்பிட முடியல, இரவு நேரங்களில் வாகனங்கள் அதிவேகமாக இயங்குறதுனால.
அது எந்தெந்த பகுதியில?
என்னங்க, இந்த உடையாளிப்பட்டியில இருந்து எடுத்து ராக்கத்தம்பட்டி வழியாக செல்லக்கூடிய இடம்.
அது ஆ.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா ஒரு சுதந்திரமான பொதுமக்களுக்கு தானே வந்து இருக்கு, சுதந்திரமா தெரியறதுக்கு சாலை அமைத்து தர்றாங்க, ஊருக்குள்ள வந்து நல்லது கெட்டது செய்யறாங்க முதல்வர். இவங்க அதை தவறா பயன்படுத்தி இது மாதிரி கனிம வளங்கள் அதிகமா எடுத்துட்டு போய்.
ம். இல்ல இப்ப அந்த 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 கல்குவாரி நிறுவனங்கள் மூலமா அங்க வந்து சுகாதாரமான ஒரு நிலைப்பாடுகள்ல குடிநீர் வசதியோ அல்லது பகுதி நேர மருத்துவமனையோ இந்த மாதிரி ஏதாவது உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
எதுவுமே கிடையாதுங்க.
அது மாதிரி செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு ஓகே தானே?
அதெல்லாம் செய்ய வேண்டாம், ஒண்ணும் வேண்டாங்க. இவங்க நிப்பாட்டினாவே, இப்போ குவாரிகளை நிப்பாட்டினாவே விவசாயிகள் நிம்மதியா ரோட்ல போறது.
ம்.
இந்த இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் இடையில கால் மேல ஏத்திட்டாங்க.
எங்க?
அதுக்கப்புறம் கிள்ளுக்கோட்டை அந்த சாலையில, உலகத்தாம்பட்டி கிள்ளுக்கோலாப்பட்டி சாலையில கிரஷருக்கு போற வழியில
இல்ல அது விபத்தா நடந்ததா இல்ல?
வேணுங்கிறதுக்குன்னு லாரி விட்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சு இந்த கேஸ் ஆயிடுச்சு.
ஐயோ, என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப நேத்து மதியம் 3 மணி அளவுல என்விகேன்னு சொல்லி.
ம்.
நின்றுகிட்டு இருந்த பஸ்ல கொண்டு கொடுத்துட்டாங்க. நைட்டும் பகலும் அள்ளி தூக்கத்துல கொண்டு விட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்களாம்.
ஐயோ.
காவல்துறையில. காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அதை தடுக்கிறது மேல இருந்து.
இல்ல, இது வந்து கிள்ளுக்குழாய்ப்பட்டி, ராக்கதம்பட்டி, உடையாளிப்பட்டி, கொப்பம்பட்டி இந்த பகுதியில் நடக்குதுங்கிறீங்க.
ஆமாங்க.
இது பொதுமக்கள் தன்னெழுச்சியா போராட்டம் பண்ணல, நீங்க தனிநபர் மட்டும் பண்றதுனால நீங்க வேணும்னே பண்றது மாதிரி எல்லாம் கூட விமர்சனம் வரும்ல.
தனிப்பட்ட முறையில நான் பண்ணலைங்க. இதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னோட சொந்த இடத்துக்கு நான் போராடி ஜெயிச்சேன் ஹைகோர்ட்ல, சுப்ரீம் இது மதுரை ஹைகோர்ட்ல.
ஓ, மதுரை ஹைகோர்ட்ல போட்டு ஜெயிச்சிட்டீங்களா?
ஜெயிச்சிட்டேன் கேஸு. இப்ப இந்த விவசாய நிலங்களை காக்குறதுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா
இல்ல, விவசாய நிலத்துக்கு எந்தெந்த வகையிலான பாதிப்பு இருக்கு?
இது வந்து வந்து 4.5 இன்ச்சு போர் வண்டி வச்சு எடுக்கிறாங்க.
நிலத்தடி நீர் பாதிக்குதா?
ஆமா, நிலத்தடி நீர், கேனு அதிர்வுகள் நிறைய நிறைய இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா இந்த கேபி ஸ்டோன் வந்து போறதுனால எங்களுக்கு நிம்மதியா ஒரு விவசாய இடத்துக்கு போக முடியல, சாலையை கடந்து போக முடியல.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அந்த அண்ணாவளவு பகுதியில கீழே லாரி நின்னுச்சுன்னா குருவி மாதிரி தெரியும்.
ஆமா,
அங்க ஒரு கல்குவாரியில. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு உங்களை மாதிரி ஒரு சமூக ஆர்வலர் இது பண்ணி தான் அதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அது மாதிரி உங்க ஏரியாவில் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல உங்களுக்கு தான்?
எங்களுக்கு வந்து நிப்பாட்டினா போதுங்க, வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். விவசாயிகளை காக்கணும்னா நிப்பாட்டி தானே ஆகணும்.
ஏங்க, நீங்க பண்றதுங்கிறது வந்து பெரும் பெரும் முதலாளிகளை எதிர்த்து பண்றீங்க. உங்களால தாக்கு பிடிக்க முடியுமா?
என்ன
உங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு. நீங்க பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
தாக்கு பிடிக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ.
தாக்கு பிடிக்கிறதுல ஜாஃபர் அலி மாதிரி இவங்களுக்கு தான் என்னை வந்து முதல் டைம் சொன்னேன்னு ரெண்டாவது டைம் 3 டைம் சொல்லிட்டேன். நாலாவது டைம் என்னை லாரி ஏற்றி கொல்ல பார்த்தாங்க.
ஐயோ.
அதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் சொன்னேன்.
ஆ.
மாவட்ட ஆட்சியர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 3 டைம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கேன். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டு என்கிட்ட இருக்கு.
நீங்க உங்களுக்கு என்னென்ன வேற என்னென்ன தொழில் பண்றீங்க? என்ன படிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், நான் வந்து சர்வசாதாரண விவசாயி தானேங்க. நான் ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
நான் சர்வசாதாரண விவசாயி தான்.
இப்போ அந்த அந்த ஏரியாவில் நீங்க வந்து பொதுநல வழக்கு போட்டு சில இது பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், பொதுநல வழக்கு போடுறதுக்கு தான் போடல தலைவர். இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் காசுக்காக தான் பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
ஆனா எனக்கு பணமே இன்ன வரைக்கும் யார்கிட்டையும் நான் இன்ன வரைக்கும் ஒரு ரூபா வாங்கினது இல்லை. நீங்க எந்த குவாரியில வேணாலும் விசாரிங்க.
ஆ.
என்னோட சொந்த இடத்த வந்து மதுக்கான் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. சொந்த இடத்த வந்து
சரி, நீங்க கனிம வளத்தை தடுக்கிறதுனால பல பேரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்ல. லாரி டிரைவரு, கிளீனரு, கல் உடைக்கிறவங்க, தொழிலாளர்கள்.
சார் அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னா விவசாயிகள் சாகுறதுக்கு போறதா? ஒருமே ஒண்ணு விளைஞ்சாதானே சார் விவசாயிக்கு. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு விவசாயிகள் அழிக்க முடியுமா
ஒண்ணு வேற ஏதாவது கோரிக்கை வைங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த செங்களூர் பக்கத்துல ஒரு கோழி பண்ணை இருக்கு.
சார்? ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரே ஒரு கோரிக்கை, கிரஷரை குவாரிகளை மாவட்ட ஆட்சியர் ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க?
ம்.
ஒண்ணு கோரிக்கை. ரெண்டாவது என்னன்னா, குவாரிகளை பண்ண விவசாயிகள் வாழ்வாங்க, இல்லைன்னா செத்துருவாங்க. இந்த ரோட்ல வந்து இவங்க போறது வந்து அநாகரிகமான அதிவேகத்துல இயக்குறாங்க. அதுவும் இல்லாம சாலையை கடக்க முடியல.
இல்ல, நான் சொல்றேன்னு தவறா எடுத்துக்காதீங்க.
ஒண்ணு.
ஒரு நிறுவனம் வர்றதுக்கு முன்னாடி தடுத்தாதான், வந்துருச்சு அப்படிங்கும்போது அதை முற்றிலுமாக ஒழிப்பது என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. ஸ்டெர்லைட்ல இருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். செங்களூர் கோழி பண்ணை சம்பவம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அந்த கல்குவாரி முதலாளிகளுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அதாவது இந்த ஒரு நிலைப்பாட்டோட நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பீங்களா?
அவங்களுக்கு
ஏதாவது
கோரிக்கைகள்லாம் சொல்லியாச்சு சார், நேராவே சொல்லியாச்சு.
என்னென்ன கோரிக்கை?
எங்களுக்கு பொதுமக்களுக்கு ஆர்ஓ வாட்டர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தோம்.
சரி.
அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஆரம்ப சுகாதாரம் பக்கத்துல இல்லை எங்கேயுமே.
ஆ.
போனா அங்கிட்டு போனா இப்போ 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர், அங்கிட்டு போனா 5-6 கிலோமீட்டர்.
ஆ. சரி.
அது சம்பந்தமா பாத்தீங்கன்னா எந்த ஒரு எங்க ஊருக்கு எந்த இதுவுமே கிடையாது.
ஆ.
கிரஷர் குவாரிகள் தான் அதிகமா.
ஆ.
அதுல வந்து நேரடியா போய் மனு கொடுத்து பார்த்துட்டேன், நேரடியா சொல்லி பார்த்துட்டேன். இவங்க ஓனர் வந்து என்ன ஆள் வச்சு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு.
ஆ. ஆ.
உன்னை என்ன உன் நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி ஆளுகளை விட்டு மிரட்டுறாங்க, கொலை பண்ணுவேன் குத்துவேன்னு.
ஆ.
ம் ஏன் சார், ஒரு என் கையில காயத்தோட போறேன், எது இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. மாவட்ட ஆட்சியருக்கு 3 தடவை மனு கொடுத்துருக்கேன், எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இப்ப அவங்க அவங்க நீங்க சொல்றீங்கல்ல, காலையில 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரமா?
ம். ஆமா ஆமா, அந்த பர்மிட் ஷீட் அவங்கள்ட்ட நான் அனுப்புறேன், கேபி ஸ்டோன் தான்.
அது போக ஆரம்ப சுகாதார நிலையம், அப்புறம் குடிநீர் வசதி, தரமான சாலைகள்,
ஆமா, தரமான சாலைகள் இல்ல.
இதெல்லாம் அமைச்சு கொடுத்துட்டா
அதாவது வாகனங்கள் அதிவேகமாக இயங்குது.
அதிவேகமா இயங்குது. இது போன்ற கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டா கூட அவங்க வந்து அந்த விதிமுறைகளோட நடந்தா கூட சரிதானே?
எனக்கு அது ஓட்டே வேண்டாங்கிறேன். ஏன்னா இப்போ சின்ன குழந்தைங்கெல்லாம் அங்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி போறாங்க.
அது எல்லாமே சாத்தியமுங்க.
இவங்க இன்னைக்கு இந்த
தனிநபர் போராட்டத்தினால இன்னைக்கு பெரிய அளவுக்கு நீங்க உங்களுடைய நல்ல எண்ணங்களை எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லல.
இல்ல சார். Okay okay sir.
அதே நேரத்துல எல்லாரும் ஒண்ணு சேரும்போது நீங்க மட்டும் தனிச்சு நின்னு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நீங்க சொல்ற கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றுனா உங்களுக்கு ஓகே தானே?
ஏன்னா நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்குல்ல, இது நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
ம்.
நீதிமன்றத்தை நாடுறதுக்கான வழிகளை நீதித்துறை தானே நம்பி இருக்கான். அரசு அதிகாரிகளை நம்பினா அரசு அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ம். எடுக்கல.
அப்ப நீதித்துறை தானே நம்ப முடியும்.
உங்க குளத்தூர் பகுதி வட்டாட்சியர்லாம் இருக்காங்களா? அவங்களாம் ஏதாவது அடிக்கடி வந்து
அவங்கள்ட்ட மனு போய் தொடச்சு தூர தான் போடுவாங்க, நம்மள்ட்ட எல்லாம் வரமாட்டாங்க.
இல்ல, அவங்க இப்ப இருக்கிற தாசில்தார் சோனை கருப்பையா இருக்கார்ல,
அவங்க வந்து தாசில்தார்ட்டெல்லாம் மனு நேரடியாவே அவங்க போய் செக் பண்ணி எப்படி தெரியுங்களா விசாரிச்சிருக்காங்க. அவங்க ஆட்களே சேர்ந்து ஒரு 10 பேர்த்த நிக்க வச்சு, அப்படி நிக்க வச்சுதான் விசாரிச்சு எனக்கு எதிராக சொல்ல வச்சு வேலையை மாட்டி அங்க இது பண்ணியிருக்காங்க.
இப்ப சோனை கருப்பையா கள ஆய்வுகள்லாம் வந்து பார்த்துருக்காரா?
வந்து பார்த்துருக்காங்க. பார்த்து அந்த கேபி ஸ்டோனுடைய வேலை பார்க்குறவங்கள வச்சு ஒரு 10 பேர்த்த செட் பண்ணி ஒரு 2-3 லேடிஸை வச்சு செட் பண்ணி இது மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி முன்கூட்டியே தகவல் கொடுத்து அந்த மாதிரி எழுதி தான் கலெக்டருக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
ம்.
மாவட்ட
பொதுமக்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்களா? தாசில்தார் கருத்து கேட்டிருக்காங்களா?
கருத்து கேட்டிருக்காங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவங்க செட் பண்ணி வச்ச ஆளுகள்கிட்ட போய் கருத்து கேட்டு விசாரணைன்ற பேர்ல கேபி ஸ்டோனுக்கு அந்த கிரஷருக்கு போயிட்டு வந்து ஃபுட்டேஜ்ல பதிவாகணும்னு சொல்லி போயிட்டு ஒண்ணுமே சொல்லாம உடனே கிளம்பிட்டாங்க. இது வந்து விசாரணை.
சரி, கனிம வளத்துல இருக்கக்கூடிய உதவி இயக்குனர்கள்லாம்
அவங்களுக்கெல்லாம் மனு பல முறை கொடுத்துட்டே அவங்களும் நடவடிக்கை எடுக்கல. அவங்கெல்லாம் போயிட்டு எந்த இதுவுமே நடவடிக்கை இன்ன வரைக்கும் எடுத்திருந்தாதான் எனக்கு பரவாயில்லையே சார்.
ஆ.
நடவடிக்கை எடுக்கலையே.
ஆ.
ம்.
பார்ப்போம். அதாவது நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நம்ம ழகரம் டிவிக்கு தொடர்பு கொண்டு நடுநிலையாக தான் நம்மளும் கேட்டிருக்கோம், நீங்களும் நடுநிலையாக சொல்லியிருக்கீங்க. காலை 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரம் தார் சாலை, சிமெண்ட் சாலை அனுப்பிவிடுங்க.
ஆமா சார். இந்த பர்மிட் சீட்டை நான் உங்களுக்கு தர்றேன்.
அதுபோல் சுகாதாரமான குடிநீர், பகுதி நேர மருத்துவமனை அல்லது முழு நேர மருத்துவமனை, இதெல்லாம் வச்சு ரொம்ப அதிக வேகமாக அந்த வாகனங்கள்லாம் போகாமல் ஒரு விதிமுறைகளோட பின்பற்றினா அந்த கல்குவாரி இயங்கலாம்.
ம். ம்.
அதை தாண்டி அதில் 1% கூட இதை பின்பற்றலாம், இந்த கல்குவாரி கிரசர் வேண்டாம் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா ஜகுபர் அலி என்கிற ஒருவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது போன்ற நிலைமை உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும். நீங்களும் ஒரு சமூக ஆர்வலர், உங்களை போன்றவர்கள் நீண்ட நெடிய காலமாக இந்த மண்ணில் வாழணும், இயற்கை வளத்தை காக்கணும். அதுக்கு நீங்கள்லாம் தேவை. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பாருங்க, இல்லைன்னா நேரடியாக நம்ம அலுவலகத்துக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நம்மள்ட்ட பேட்டி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ம்.